ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மதுரை போயிருந்தப்ப மதுரையில் சந்தை நடந்ததுங்க. அங்கே போனால் இந்த அதலக்காய் கிடைக்கும்னு சொன்னாங்க. இதுக்காகவே அங்கே போயிருந்தோம். இது வேறு எங்கேயாவது கிடைக்குமானா எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அதலக்காய் வந்து பார்த்தா எங்கே கிடைச்சாலும் உடனே வாங்கி சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குன்னு. இது வந்து பாகற்காய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு வகை காய்கறி தான். அதோட மருத்துவ குணங்கள் இதுலேயுமே இருக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த சுகர் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸிங்க. வாங்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த வேரை வந்து நம்ம வந்து உடச்சி விட்டுட்டோம்னா போதும். இதை ரெண்டு ரெண்டாகவும் கட் பண்ணி செய்யலாம், இல்லை அப்படியே முழுசாக கூட நம்ம போட்டுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. அதில் இந்த அதலக்காயை போட்டு லேசாக வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுதுங்க. உங்களுக்கு சுவைக்கு வேணும்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, அதலக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வெள்ளை சாதத்தோட சூடாக பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க.